மனிதகுல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவக்கிரகங்களும் இருப்பியலும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசுவ வருடம் புரட்டாசி மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினேழு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. என்ன துலாம் ராசி அன்பர்களே, ஊரில் இருக்கிற எல்லா ஜோசியரும் சொன்னாங்க, ஆறில் சனிங்க உங்களுக்கு, ஆறில் சனிங்க உங்களுக்கு, ஒம்போதில் குருங்க. ஆ என்னங்க நீங்கள் உங்களால் சாதிக்க முடியலன்னா யாரால் சாதிக்க முடியும்னா எல்லாமே சொன்னவங்கெல்லாம் கரெக்டாக தான் சொன்னாங்க. ஆனால் ஜோதிடம் என்பது புக்கு படிச்சுட்டு சொல்கிறது இல்லை. ஜோதிடம் என்பது நீங்களே அனுபவிச்சுட்டு சொல்கிறது. ஒன்று பல பிறவி அனுபவமாவது இப்போ ஞாபகத்துக்கு வரணும். ஏன்னா எல்லா அனுபவம் வராதில்ல. யாராக இருந்தாலும் ஐம்பது வயசு உள்ள தான் உட்காந்து ஜோசியம் சொல்ல முடியும். ஆமாம், ஐம்பது வயசுல பெரிய அனுபவம் வந்துட்டு போகுது உங்களுக்கு. இன்னும் மிஞ்சி போனால் நீங்கள் இருபது வயசுலேருந்தே ஜோசியம் கற்றுக்கிட்டால் கூட ரெண்டு சனி பயிற்சியை பார்த்துருக்கலாம், அவ்வளோதான் அதிகபட்சமாக. நூறு சனி பயிற்சியை பார்க்கணும்னாக்கா அதுக்கு நீ பல பிறவி கான்ஷியஸ்னஸ் உனக்கு ஞாபகத்தில் வந்து ஜோசியம் சொல்லணும். ஆறில் சனி என்ன பண்ணும்? சண்டை போடும். சண்டை போடு, ஒரு பூரா சண்டையாக வெளி. பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட சண்டை, தாய் மாமாங்கிட்ட சண்டை, தாய்கிட்ட சண்டை, பொண்டாட்டிக்கிட்ட சண்டை, குடும்பத்தில் சண்டை, யார் கூடலாம் நீ சண்டை போடணும்னு கடந்த ஒரு பதினைந்து ஆண்டுகளாக நினைத்தாயோ அந்த நினைத்ததை இப்போது சண்டை போடு. இல்லை பதினஞ்சு வருஷமாக ஏதாவது கேஸ் வலிச்சின்னு இருந்தால் அது அதில் வெற்றி கிடைக்கும். சண்டையே இல்லாமல் நாங்கள் சாத்வீக பட்சி, நாலு வேளை குளிப்போம், ஆறு வேளை வந்து பூஜை செய்வோம், ஐந்து வேளை தொழுவோம் என்றால் ஒன்றும் நடக்காது. சண்டைக்கு தயாரா? வெற்றி. சண்டைக்கு தயார் இல்லை. வெற்றினாலே என்ன அர்த்தம்? வீட்டுக்குள்ளே உட்காந்தால வெற்றி. யாருக்கு வெற்றின்னு சொன்னா? மன்னர்களுக்கு வெற்றின்னா. இந்த காலத்தில் யார் மன்னர்கள்? மந்திரிகள் தான் மன்னர்கள், முதலமைச்சர்கள் தான் மன்னர்கள், ஒரு எம்எல்ஏ தான் மன்னர், ஒரு வார்டு கவுன்சிலர் தான் மன்னர்.
வட்டச்செயலர் வண்டு முருகன் தான் வந்து மன்னர். அந்த மாதிரி நீ ஏதாவது ஒன்று பண்ணாதானே வெற்றி. நான் சும்மாவே வந்துருமா? நாலு வேளை குளிச்சுட்டு ஆறு வேளை பூஜை பண்ணால் வெற்றி வருமா உனக்கு? சமூகத்தில் இறங்கி போராடி எதையாவது ஒன்று சாதிக்கிறவனுக்கு தான் வெற்றி வரும். ஒன்று அறிவு ரீதியான வெற்றி, இல்லைனாக்கா என்ன, உன் உடம்பு பலத்தினால வெற்றி. உடல் பலத்தால் உழைச்சியும் வெற்றி பெறலாம். சண்டை போடணும். மொத்தத்தில் ஆறில் சனி, ஊரில் பகை, போ ஊர் பூரா பகை, வலி வலி. கட்ட பஞ்சாயத்து பண்ணு, சட்ட பஞ்சாயத்து பண்ணு, அப்போ தான் காசு வரும். தூர தேசத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி எதிர்பார்த்தீங்க, அந்த நல்ல செய்தி வருது இந்த மாதம். இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உனக்கு காசு வருது சாமி, நோட் பண்ணி இதை. எட்டுன்ற தொகை வருது, ஆ எடுத்து உள்ளவை. அடுத்தது அஞ்சுன்ற தொகை வருது, அதையும் எடுத்து உள்ளவை. அடுத்தது ஏழுன்ற தொகை வருது, அதையும் எடுத்து உள்ளவை. அப்புறமா ஆறுன்ற தொகை வருது, அடுத்தது ஒன்றுன்ற தொகை வருது. இதெல்லாம் பதினேழு செப்டம்பர்லேருந்து அடுத்த அஞ்சு நாளுக்குள்ளே வருது, எடுத்து உள்ளவை. கடங்காரன் பார்த்தானா தூக்கின்னு போயிடுவான். கேஸு வழக்குகளில் இந்த பதினேழு செப்டம்பர்லேருந்து ஐந்து நாள் இருபத்தி மூணு செப்டம்பருக்குள்ள ஒரு நல்ல தீர்ப்பு வருது.
காணத் தவறாதீர்கள். ஜாதக வெற்றி அடைவது எப்படி?
லக்னத்திற்குத்தான் கற்களை அணிய வேண்டுமே தவிர ராசிக்கு கற்களை அணியக்கூடாது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பயனில்லை.
உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சம் ஏற்பட, குழந்தை பாக்கியம் ஏற்பட, வெளிநாடு செல்ல, தரித்திர நிலையிலிருந்து வெளிப்பட, கடனை திருப்பி அடைக்க ஒரே மா மருந்து பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலரின் பின்புறத்தில் மூலிகை கலந்த யோக ரத்தினங்கள் அணிவது ஒன்றே. திருமணம் ஆகாதவங்களுக்கு அடிப்படை ஜாதகத்தில் ஆகணுன்ற விதி இருந்தால் ஆகும். இல்லைன்னா இனிமேல்லாம் திருமணம்லாம் வந்து கற்பனையில் தான் நடக்கும். ஏன்னா பெண்கள்லாம் யாருமே கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ரெடியாக இல்லை. டூ கே கிட்ஸ் அவங்களும் ரெடியாக இல்லை. எல்லாமே நாங்கள் இனிமேல் ஃப்ரீலான்ஸாக வாழ போகிறோம். ம் சொர்க்கம் மதுவிலே சொர்க்கம், அப்படி அப்படி வாழ போகிறோம். Living together, living to hour, living to minute, living to second எல்லாம் வந்துடுச்சுன்றாங்க. இப்போ யாருக்குமே போய் ஒருத்தனுக்கு அடிமையாக இருந்து வாழ்கிறதுக்கு இப்போ விருப்பம் இல்லை. போத் are individuals அப்படி இருக்குது. பிள்ளைகளை எச்சரிக்கையாக பார்த்துக்குங்க. வண்டி வாகனத்தில் எச்சரிக்கையாக இருங்க. பின் மண்டையில் அடிபடுறதுக்கு நிரம்ப வாய்ப்பு உண்டு. இது எல்லாமே வந்து கரெக்டாக வச்சுக்கிங்க. இந்த மாதம் ஆரம்பிச்சோன்னு நான் சொன்ன அஞ்சு தொகை வந்துச்சு. கொஞ்சம் சேமிக்க முடியும். ரெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா ரெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் சேமிப்பு கரையுது. ரெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா சேமிப்பு கரையுது. பிறகு ஒம்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரல ஏதோ ஒரு வகையில் லாபம் வந்துக்கிட்டே இருந்தது. கடைசியில் பார்த்தா ஒம்பது அக்டோபர்லேருந்து பதினேழு அக்டோபருக்குள்ள கிடைச்ச லாபம் பூராவுமே செலவில் போகுது சாமி. சில பேருக்கு சிற்றின்ப செலவு, மது மாது செலவு, சில பேருக்கு பேரின்ப செலவு. அது எப்படி? நான் வந்து காசிக்கு போகிறேன், நான் வந்து கைலாஷ் போகிறேன், இமயமலை போகிறேன், அப்படி செலவு. நீங்கள் சிற்றின்பமா பேரின்பமான்றது உங்கள் அடிப்படை ஜாதகத்தை கொண்டாந்து என்கிட்ட காட்டாதான் சொல்ல முடியும், இப்போ சொல்ல முடியாது என்று கூறி, தொழில் ரீதியாக இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது நல்லாவே இருக்குது. உத்தியோக ரீதியாக நல்லா இருக்குது, சுயதொழில் ரீதியாக நல்லா இருக்குது, வெளிநாடு போகணுன்றவங்க கனவு இந்த மாதம் நிறைவேறுது.
பெண்களுக்கு கருச்சிதைவு ஏற்படுகிறது. பிறகு பீரியட்ஸ் ப்ராப்ளம் பெண்களுக்கு அதிகமாக இந்த மாதம் இருக்கும். இரத்தப்போக்கு. ஆண்கள் வண்டி வாகனத்தில் போகும்போது எச்சரிக்கையாக இருங்க. தாய் சகோதரன் சண்டை, கணவன் மனைவி சண்டை. சாமி, அந்த அம்மா ஒரு டிஃபன் பாக்ஸ், நீங்கள் ஒரு டிஃபன் பாக்ஸ், ரெண்டு பேரும் குஸ்தி போட வேண்டியதுதான் இந்த மாதம். அப்படி இருக்குது. வீடு வாடகை கட்ட முடியுமா? கட்ட முடியுமா? இஎம்ஐயில் வீடை காப்பாற்ற முடியுமா? கார் லோனில் காப்பாற்ற முடியுமா? ஹோம் லோன் காப்பாற்ற முடியுமா? டூ வீலர் லோன் காப்பாற்ற முடியுமா? சைக்கிள் லோன் காப்பாற்ற முடியுமா? சைக்ளோன் அடிக்குது சாமி, சொத்துல சைக்ளோன் அடிக்குது. பிறகு இந்த பதிவின் கடைசியில் உங்களுக்கு கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பண வரவு நாட்களையும் சந்திராஷ்டம நாட்களையும் தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்கக்கூடாது. சுயநலம். உங்களால் காசு தான் கொடுக்க முடியல, இதை ஷேர் பண்ணவா முடியல, ஷேரை பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கும் புண்ணியம். இல்லைன்னா உங்களுக்கு புண்ணியமே இல்லை. புண்ணியம் இல்லைனாக்கா கெட்ட நேரத்தில் உங்களை யாரும் காப்பாற்ற முடியாது என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.